சேலத்தில் வாக்கு எண்ணிக்கையின் போது மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து பணியாளர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்தியாவில் 7 கட்டங்களாக நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறது. தமிழகத்தில் ஏற்கனவே ஒரு கட்டமாக தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. தேர்தலில் பதிவான வாக்குகள் வரும் ஜூன் 4ஆம் தேதி எண்ணப்படுகிறது. இந்த நிலையில் சேலத்தில் வாக்கு எண்ணிக்கையில் ஈடுபடும் அரசு அலுவலர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியரும் சேலம் தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலருமான பிருந்தாதேவி கலந்து கொண்டு பல்வேறு அறிவுரைகளை வழங்கினார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.